கட்சியின் மக்கள் நலன் காக்கும் மத்திய மண்டல மாநாட்டை லட்சக்கணக்கான மக்களை திரட்டி நடத்தி கொண்டிருக்கும் கொங்கு நாட்டு தளபதி வி ஆர் ஈஸ்வரன் அவர்களே, மாநில அவைத்தலைவர் பாசமிகு பி ஆர் டி மாமா அவர்களே மற்றும் மேடையில் அமைந்திருக்கும் சான்றோர்களே, பல்லடம் ஒன்றியம், பொங்கலூர் ஒன்றியம், பல்லடம் நகரத்திலிருந்து வந்திருக்கும் என்னோடு வந்திருக்கும் தீரன் சின்னமலையின் வீர வாரிசுகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைப்பு விசைத்தறி. நாம் விவசாயத்தில் இருந்து மாறி எழுபது சதவீத மக்கள் குடும்ப தொழிலாக விவசாய விசைத்தறி தொழில் செய்து வருகின்றோம். இந்த தொழில் செய்வோரின் நிலைமையை சிந்தித்து பார்த்தால் நெய்பவனுக்கு கோமணம் இல்லை என்ற நிலைதான் இருந்து வருகிறது. இன்று விசைத்தறி தொழில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலை நிறுத்தம் ஐந்து ஆண்டுகளில் பல முறை நடந்துவிட்டது. இந்த பிரச்சனையை தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு சிறப்பு கவனம் செலுத்தி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விசைத்தறி தொழிலையும் பல லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டும். நம் ஜவுளி தொழிலை பாதுகாக்க பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் நாம் உற்பத்தி செய்யும் காடா துணியை நம்மளே விலைநிர்ணயம் செய்து விற்க பல்லடம், சோமனூர் பகுதிகளில் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக சவுளி சந்தை தொடங்க அறிவிக்க வேண்டும் என இந்த மாநாட்டின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இன்று விசைத்தறி தொழில் செய்வதை சிந்தித்து பார்த்தால் ஆறு மணி நேரம் வேலை செய்யும் மேசன் எழுநூறு ரூபாய் சம்பளம் வாங்குகின்றான். பன்னெண்டு மணி நேரம் தறி ஓட்டும் விசைத்தறி தொழிலாளி நானூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குகின்றான். இன்று தறி முதலாளி என்று சொல்லிக்கொண்டு குடும்ப தொழிலாக இரவும் பகலும் பாடுபடும் விசைத்தறி முதலாளி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கின்றான். இந்த நிலைமை எல்லாம் மாற வேண்டும் என்றால் வரும் சட்டமன்ற தேர்தலிலே ஈஆரின் கரத்தை வலுப்படுத்தி கொங்கு மண்டலத்தில் கொங்கு நாட்டு ஆட்சி மலர வேண்டும். இன்று அரசாங்கம் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்கி சலுகையும் வழங்கி தொழிலை ஊக்கப்படுத்துகிறது. ஆனால் கொங்கு மண்டலத்தில் கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய தொழிற்சாலையை மூடிவிழா நடத்தி கொண்டிருக்கிறது. அதை போல தமிழ்நாடு மின்சார வாரியம் இன்றைய காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு தொழில் செய்து வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் மின்சார வாரியம் மனசாட்சியே இல்லாமல் செயல்பட்டு ரெய்டு என்ற பெயரில் நமது தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்து ஏதோ ஒரு குறைகளை கண்டுபிடித்து அந்த நிறுவனத்தின் மீது பல லட்சக்கணக்கில் பெனால்டி அமௌண்ட் நிர்ணயம் செய்து அந்த அமௌண்ட்.